திருச்சி ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபம் காவிரி படித்துறையில் ஆடி பதினெட்டு விழா கோலாகலம். பொதுமக்கள், புதுமண தம்பதியினர் மஞ்சள் கயிறு உள்ளிட்ட பொருட்களை வைத்து சிறப்பு பூஜை செய்து வழிபாடு. இந்துக்களின் முக்கிய விழாக்களில் ஒன்றாக கொண்டாடப்படுவது ஆடிப்பெருக்கு விழா ஆகும். ஆண்டுதோறும் ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி இவ்விழா கொண்டாடப்படுவதால் ஆடிப்பெருக்கு விழா என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஆண்டு கர்நாடகாவில் அதிக மழை பெய்து வருவதால் ஆடிப்பெருக்கை முன்னிட்டு இன்று அதிகாலை முதல் தொடங்கி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபம் காவிரி கரையில் பொதுமக்கள் தலைவாழை இலை போட்டு காவிரி தாய்க்கு காப்பரிசி, காதோலை, கருகமணி உள்ளிட்ட மங்கள பொருட்களை வைத்து வழிபட்டு செல்கின்றனர்.